ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கு பெறும் காளைகளை ஆன்லைன் மூலம் பதிவு செய்யும் முறையை தமிழக அரசு கைவிட வேண்டும். மேலும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என திண்டுக்கல்லில் மாடு வளர்ப்போர் மற்றும் மாடுபிடி வீரர்கள் தமிழக அரசிற்கு கோரிக்கை. தை மாதம் பொங்கல் பண்டிகையின் போது மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு விமர்சையாக நடைபெறும். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளமநாயக்கன்பட்டி, கொசவப்பட்டி, புகையிலைப்பட்டி, தபசிமடை, வெள்ளோடு ஆகிய பகுதியிலும் ஜல்லிக்கட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாகும். நிகழ்வாண்டில் பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு முன் தயாரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் பிள்ளமநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள காங்கேயம், காரிக்காளை உள்ளிட்ட காளைகளுக்கு பயிற்சிகள் கொடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் மாடுபிடி வீரர்கள் கள இறங்க உள்ளோருக்கும் அந்த காளைகளை அடக்குவதற்கான பயிற்சியும் பெறுகின்றனர். ஜல்லிக்கட்டு காளை வாடிவாசலில் இருந்து வெளியேறும்போது எடுக்கும் வேகம்தான் மாடுபிடி வீரர்களிடம் பிடிபடாமல் வருவதற்கு உதவும். இதுக்கு மூச்சு பயிற்சி அவசியமாகும். ஆகவே 2 நாளுக்கு ஒரு முறை காளைகளுக்கு நீச்சல் பயிற்சியும் தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் நடைபயிற்சியும் அளிக்கப்படுகிறது. மாடுபிடி வீரர்களை மிரட்டி சீறி பாய்ந்து செல்வதற்கு திமிலை அடக்கு வரும்போது உடலை லாகவமாக திருப்பி பாய்வது போலவும் காளைகளுக்கு மண்ணை குத்தும் பயிற்சியும் தரப்படுகிறது. ஜல்லிக்கட்டு நேரத்தில் அவற்றுக்கு அளிக்கப்படும் உணவுகள் மிகவும் முக்கியமானவை. தவிடு, உளுந்து, சிகப்பு துவரை, பட்டாணி என ஊற வைத்து வழங்கப்படுகிறது. தினமும் இரவு நேரத்தில் பருத்தி விதையை ஊற வைத்து அதில் வெல்லம் கலந்து கொடுக்கப்படும். உடல் திடகாத்திரமாக இருக்கவும் கால்கள் நன்றாக வலுப்பெறவும் இந்த உணவு வகைகள் காளைகளுக்கு அளிக்கப்படுகின்றது. மேலும் தென் மாவட்டங்களில் அதிக ஊர்களில் ஜல்லிக்கட்டு நடத்தப்படும் மாவட்டமான திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைந்த நேரமே மட்டுமே ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது தமிழக அரசு ஆன்லைன் மூலமாக ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாடுகளை பதிவு செய்யும் முறையும் உள்ளன.
மாடுகளை பதிவு செய்ய முடியாத நிலையில் ஆன்லைன் முறையில் பதிவு செய்யக்கூடிய நடைமுறையை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என மாடு வளர்ப்போர் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தக்கூடிய ஊர்களில் சிறந்த மாடுபிடி வீரர்களை கௌரவப்படுத்துவதில் ஒருதலைபட்சமாக செயல்படுவதால் அதற்கான குழு அமைக்க வேண்டும் என, மாடுபிடி வீரர்கள் காயமடைந்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ. ரெடி, என்ன இருக்கியா?
மூக்க புடுறா ரெண்டையும்.
மூக்க பிடிச்சா அது சாயுதுடா. மூக்க பிடிச்சா அது சாயுது. பாத்தியா, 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 ஏய். பாத்து, பாத்து. ஏய், ஏய். ஏய், ஏய், ஏய்.